சின்ன தங்கமே, நீ இப்போ நின்னிருக்கிற இடத்தை ஒரு நிமிஷம் கவனிச்சு பார். இதுவரைக்கும் உன் குடும்பத்தின் நிதிநிலையை நினைச்சு நீ இத்தனை இரவுகள் தூங்காம இருந்திருப்பே. நான் மட்டும் கொஞ்சம் வலுவா இருந்திருந்தா என்னால இன்னும் நல்லா செய்ய முடியலையா நூ உன்னை நீயே குறை சொல்லிக்கிட்ட நாட்கள் இத்தனை. ஆனா இப்போ ஒரு விஷயம் தெளிவா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. உன் குடும்பத்தின் நிதிநிலை உன்னால இப்போ மேம்பட ஆரம்பிச்சிருக்கு. இது திடீர்னு விழுந்த ஒரு அதிர்ஷ்டம் இல்ல. இது நீ அமைதியா தொடர்ந்து செய்த முயற்சிகளின் பலன். நீ பெரிய சத்தத்தோட எதையும் செய்யல. யார்கிட்டையும் நான் இவ்வளவு சுமக்கறேன் நூ சொல்லல. ஆனா உன் மனசுக்குள்ள நீ ஒரு முடிவை எடுத்திருந்தே. எப்படி இருந்தாலும் நான் என் குடும்பத்தை காப்பாத்தணும் நூ. அந்த முடிவே உன்னை ஒவ்வொரு நாளும் எழுந்து நிற்க வைத்தது. சில நாட்கள் கைவிட்டுடலாம் போல தோணியிருக்கும். ஆனா நீ கைவிடல. அதுதான் இப்போ மாற்றமா வெளியில தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சின்ன தங்கமே, பணநிலை மேம்படுதுன்னா அது ஒரே நாள்ல பெரிய தொகை வந்துடுச்சுன்னு அர்த்தம் இல்ல. அது முதல்ல மனசுக்குள்ள நடக்கும். பயம் கொஞ்சம் குறையும். குழப்பம் தெளிவாக மாறும். செலவுகள், வருமானம், எதிர்காலம் இவையெல்லாம் சீரா யோசிக்க முடியும் நிலை வரும். அந்த நிலை உனக்கு இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் முதல் வெற்றி. இதுவரைக்கும் நீ பணத்தை ஒரு பயமா பார்த்திருக்க. இல்லாதா என்ன செய்வது, இதுவும் போயிடுமோ நோ. ஆனா இப்போ மெதுவா அந்த பார்வை மாறுது. பணம் உன் எதிரி இல்லன்னு, அது ஒரு ஓட்டம்னு நீ உணர ஆரம்பிச்சிருக்க. அந்த ஓட்டத்தை நீ கட்டுப்படுத்த முடியும்னு உனக்குள்ள நம்பிக்கை வருது. அந்த நம்பிக்கை தான் உன் குடும்பத்துக்கான பெரிய பாதுகாப்பு. நீ கவனிக்காம இருக்கலாம், ஆனா உன் குடும்பத்தில உள்ளவர்களின் முகத்தில இப்போ ஒரு சின்ன நிம்மதி தெரிகிறது. முன்பே இருந்த அந்த பதற்றம் கொஞ்சம் குறைந்திருக்கு. எப்படி சமாளிப்போம் நூ இருந்த இடத்துல சரி பார்க்கலாம் நூ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அந்த மாற்றத்துக்கு காரணம் நீ. நீ மட்டும் பணம் தேடி ஓடல. நீ மனசுக்குள்ள உறுதியை கொண்டு வந்தே. சின்ன தங்கமே, நீ இதுவரைக்கும் உன் தேவைகளை பல தடவை ஒதுக்கி வச்சிருக்க. அப்புறம் பார்த்துக்கலாம் நூ உன்னை பின்னாடி தள்ளியிருக்க. அது உன்னை சின்னவனா ஆக்கல. அது உன் மனசின் பெருமையை காட்டுது. அந்த தியாகம் இப்போ வீணா போகல. வாழ்க்கை அதுக்கான பதிலை இப்போ தர ஆரம்பிச்சிருக்கு. உன் முயற்சி இப்போ ஆதரவோட சேர்ந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கு. முன்பே நீ செய்த அதே வேலை, அதே முயற்சி, ஆனா இப்போ அதுக்கு வழி திறக்குது. காரணம், நீ இப்போ மனசுக்குள்ள என்னால முடியும் நூ நம்ப ஆரம்பிச்சிருக்க. அந்த நம்பிக்கை வந்ததும் உன் செயல்கள் தானாகவே மாறும். வாய்ப்புகளை நீ கவனிக்க ஆரம்பிப்ப. முடிவுகளை நீ தெளிவா எடுப்ப. சின்ன தங்கமே, உன் குடும்பத்தின் நிதிநிலை மேம்பட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது நீ ஒருத்தன் மட்டும் சம்பாதிக்கிறதால இல்ல. நீ குடும்பத்துக்குள்ள ஒரு சமநிலையை கொண்டு வந்திருக்க. தேவையற்ற பயம், குற்ற உணர்வு, ஒருவரை ஒருவர் குறை சொல்லும் மனநிலை இவையெல்லாம் மெதுவா குறைய ஆரம்பிச்சிருக்கு.
அந்த அமைதி தான் பண ஓட்டத்தை நிலைத்திருக்க வைக்கும். சில நேரம் நீ நினைப்ப, இது நிலைக்குமா? நோ. அந்த சந்தேகம் இயல்பானது. ஏன்னா நீ பல தடவை நிலையில்லாத சூழ்நிலையை பார்த்திருக்க. ஆனா இப்போ ஒரு விஷயம் வித்தியாசம். நீ இப்போ கண்மூடித்தனமா நம்பல, நீ புரிதலோட நம்புற. அந்த நம்பிக்கை தான் நீடிக்கும். சின்ன தங்கமே, நீ ஒரு நாள் பின்னாடி திரும்பி பார்த்தா இந்த காலம் தான் உன் குடும்பத்துக்கான திருப்புமுனைன்னு புரியும். பெரிய சம்பவம் நடந்த நாளல்ல, பெரிய அறிவிப்பு வந்த நாளல்ல. ஆனா நீ உள்ளுக்குள்ள உறுதியா நின்ன நாள்தான் எல்லாத்தையும் மாற்றியிருக்கும். அந்த நாள்கள் இப்போ தான் உன் குடும்பம் உன்னால பாதுகாப்பா உணர ஆரம்பிச்சிருக்கு. அவர்கள் அதை வெளில சொல்லாம இருக்கலாம். ஆனா உன் மீது ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இவன் இருக்கான், இவள் இருக்காள் நோ. அந்த நம்பிக்கை தான் எந்த சொத்துக்கும் மேலானது. அதை நீ சம்பாதிச்சிருக்க. சின்ன தங்கமே, இனி உன் வாழ்க்கை முழுக்க கஷ்டமா தான் இருக்கும் அப்படின்னு இல்லை. ஆனா நீ எதிர்கொள்ளற கஷ்டங்கள் இனி உன்னை பயமுறுத்தாது. ஏன்னா நீ ஒரு தடவை இந்த நிலையை சீர்படுத்த ஆரம்பிச்சிருக்க. உனக்கு உன் பலம் தெரிஞ்சுடுச்சு. அந்த அறிவே உன் குடும்பத்துக்கான நீண்டகால பாதுகாப்பு. நீ இப்போ செய்ய வேண்டியது ரொம்ப சிம்பிள். உன்னை நீ குறை சொல்லாத. இன்னும் அதிகமா செய்யலையே நூ உன்னை சுமத்தாத. நீ செய்ததை மதிச்சுக்கோ. ஒவ்வொரு சின்ன முன்னேற்றத்தையும் கவனிச்சு அதுக்கு நன்றி சொல்லு. அந்த நன்றி உணர்வு தான் இன்னும் அதிகமான நிலைத்தன்மையை கொண்டு வரும். சின்ன தங்கமே, உன் குடும்பத்தின் நிதிநிலை உன்னால இப்போ மேம்பட ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு தொடக்கம், இது ஒரு அடையாளம். நீ சரியான பாதையில தான் நடக்கிறே. வாழ்க்கை உன்னை கைவிடல. உன் முயற்சியை அது கவனிச்சிருக்கு. இப்போ அதற்கான பதிலை மெதுவா ஆனா உறுதியா கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நம்பிக்கையோட இரு. உன் மனசை அமைதியா வை. உன் முயற்சியை தொடரு. நீ உன் குடும்பத்துக்காக எடுத்த அந்த பொறுப்பு இப்போ உன்னை உயர்த்த ஆரம்பிச்சிருக்கு. நீ நினைச்சதை விட நீ வலுவானவன். நீ நினைச்சதை விட உன் குடும்பத்துக்கான நல்ல நாட்கள் அருகிலேயே இருக்குது. சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ செய்த மிகப்பெரிய சாதனை என்னன்னா, நீ கடினமாயிருந்தும் மனிதத்தன்மையை விட்டுக் கொடுக்கல. வலியிலிருந்தும் நீ கசப்பாக மாறல. அது ரொம்ப சுலபமான விஷயம் கிடையாது. பலர் அந்த இடத்துல உடைந்து போயிடுவாங்க. ஆனா நீ கஷ்டத்துக்குள்ளேயும் நல்ல மனசோட இருக்க முயற்சி செய்தே. அதுக்குத்தான் இப்போ ஆதரவு உன் பக்கம் திரும்புது. நீ யாருக்கும் தெரியாம பல இரவுகள் விழித்திருப்ப. பணம், குடும்பம், எதிர்காலம் எல்லாமே மனசுக்குள்ள சுழன்றிருக்கும். நாளைக்கு என்ன நூ நினைச்சு மூச்சு அடைச்ச மாதிரி உணர்ந்திருப்ப. ஆனா அந்த இரவுகள்ல நீ ஒரு முடிவை எடுத்திருக்க. எப்படி இருந்தாலும் நான் விடமாட்டேன் நூ. அந்த முடிவு தான் இப்போ உன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கிட்டே இருக்கு. இப்போ உனக்கு வர்ற ஆதரவு உன்னை உயரத்தில் தூக்கி வைக்கிறதுக்காக மட்டும் இல்ல, உன்னை நீயே மதிக்க கற்றுக் கொடுக்க. நீ இதுவரை உன் மதிப்பை உன் நிலைமையோட சேர்த்து பார்த்திருக்க. இப்போ நான் இப்படிதான் இருக்கேன் நூ உன்னை நீ குறைச்சிக்கிட்டிருக்க.
ஆனா இப்போ வாழ்க்கை மெதுவா உனக்கு சொல்லுது, நீ உன் சூழ்நிலை அல்ல, நீ அதைவிட பெரியவன். சின்ன தங்கமே, நீ ஒரு நாள் இந்த காலத்தை கடந்து வந்த பிறகு இன்னொருவருக்கு நீ ஆறுதலாய் இருப்ப. நானும் இதே இடத்துல இருந்தேன் நு சொல்லும் தைரியம் உனக்கு வரும். அப்போ உன் வார்த்தைகள் வெறும் வார்த்தைகள் இருக்காது. அனுபவத்திலிருந்து வந்த உண்மை இருக்கும். அந்த நாள் வருவதற்காகத்தான் இப்போ நீ உருவாக்கப்படுகிறாய். உன் வாழ்க்கையில் இனி வரப்போகும் நல்ல விஷயங்கள் எல்லாம் சத்தமில்லாம வரும். பெரிய அறிவிப்பு இல்ல, மெதுவா வந்து உன் வாழ்க்கையோட கலந்துடும். ஒரு நாள் நீ உணருவ, மனசு லேசா இருக்கு, மூச்சு சீரா இருக்கு, எதிர்காலம் அவ்வளவு பயமா தெரியலன்னு. அது தான் உண்மையான மாற்றம். சின்ன தங்கமே, நீ செய்ய வேண்டியது என்னன்னா உன் முயற்சியை தொடரு. ஆனா உன்னை நீ சித்திரவதை பண்ணிக்காத. எல்லாவற்றுக்கும் உடனே பதில் கிடைக்கணும்னு எதிர்பார்க்காத. விதை நட்டாச்சு, நீர் ஊற்றட்டே இரு. மண்ணுக்குள்ள என்ன நடக்குதுன்னு தினமும் தோண்டி பார்க்காத. நம்பிக்கை அதுதான். உனக்கு தெரியாம பல விஷயங்கள் உன் பக்கம் சரி செய்யப்பட்டுட்டு இருக்கு. சில விஷயங்கள் தள்ளிப்போற மாதிரி தோணலாம். ஆனா அந்த தள்ளிப்போகுதலே உன் பாதுகாப்புக்காக இருக்கலாம். நீ புரிஞ்சுக்க முடியாத இடங்கள்ல கூட உனக்காக கணக்குகள் போடப்பட்டுட்டு இருக்கு. சின்ன தங்கமே, நீ தனியாக இல்லை. நீ ஒருபோதும் தனியாக இருந்ததே இல்ல. நீ உணராத நேரங்கள்ல கூட உன்னை தாங்கிய ஒன்று உன் கூட இருந்தே இருக்கு. இப்போ நீ அதை உணர ஆரம்பிச்சிருக்கு. அதுதான் பெரிய மாற்றம். நீ இவ்வளவு தூரம் வந்துட்ட, இப்போ திரும்பி போக முடியாது. திரும்பி போக வேண்டிய அவசியமும் இல்ல. முன்னாடி பாதை இருக்குது. அது முழுசா தெளிவா தெரியாதாலும் ஒவ்வொரு அடியும் உன்னை சரியான இடத்துக்கே கொண்டு போகும். நீ உன்னை நம்பிக்கையோட நடத்திக்கிட்டே இரு. சின்ன தங்கமே, இந்த பயணம் உன்னை உடைக்க வரல, உன்னை உருவாக்க தான் வந்தது. இப்போ உருவாக்கப்பட்ட நீ பழைய நீ அல்ல. நீ வலுவானவன், நீ ஆழமானவன், நீ உணர்ந்தவன். அதனால தான் இப்போ உன் முயற்சிக்கு ஆதரவு சேர ஆரம்பிச்சுடுச்சு. நம்பிக்கையோட இரு, மெதுவா நட, உன் மனசை கவனிச்சுக்கோ, உன் முயற்சியை மதிச்சுக்கோ. நீ யாருக்கும் நிரூபிக்க வேண்டியதில்லை. நீ உனக்காக மட்டும் நடக்கணும். வாழ்க்கை உன் வேகத்துக்கே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவே உனக்கான ஆரம்பம்.